உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். அரசாலும் ஆளுமை பெற்ற தனயோகம் பெற்றவரும் எண்ணிலடங்கா அதிசயம் பெற்ற ஆளுமை படைத்தவரும் எதிரியை கலங்கடிக்கும் யோகத்தை கொண்டவரும் என்ற முதன்மையா பலவரும் ராஜயோகம் பெற்றவரும் கம்பீரமாய் ஓரணில் திலகும் மெகா தனவந்தராய் இருக்கும் பேரரசு வம்சத்து உதித்த சிம்மத்தில் உதித்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, கடந்த ஒன்றரை வருட காலங்களில் ராகு பகவான் 8ஆம் ஸ்தானம் என்று சொல்ல அஷ்டமஸ்தானத்தில் அமைந்து பணபரங்களில் தடைகளை கொடுத்து வாழ்க்கையை திகிலடித்து கலங்கடித்து நஷ்டம் பேரிழப்பு போன்ற வழிகளில் ராகு பகவானும் தனவித்து உள்ள கேது பகவானும் உங்கள் வாழ்க்கையை சீரழித்து விட்டார்கள். கரும்பாம்பினாலும் செம்பாம்பினாலும் 18 மாத காலங்களிலும் உங்கள் வாழ்க்கையில் சேதாரம்தான் மிஞ்சியது, ஒரு ஆதாரமும் இல்லை. அப்படிப்பட்ட இழந்த ராகு பகவானே உங்கள் வாழ்க்கையை நல்லதோ யோகத்தை கொடுக்க இன்னும் 9 நாட்களில் 26/4/2025 வரும் சனிக்கிழமை, அதாவது 26/4/2025 வரும் சனிக்கிழமை சதுர்த்தசி திதியில் உங்களுக்கு மிக பெரும் ராஜயோகத்தை கொடுக்க கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகுவான் சித்திரை 13ஆம் தேதி அமாவாசைக்கு முதல் நாள் என்று அழைக்கப்படும் சதுர்த்தசி தேதியில் வருவதுதான் மிக பெரும் தனயோகம், பணயோகம், செல்வாக்கு யோகம். இப்படி ஒரு திதி வருவது இனிமேல் 46 வருடம் ஒரு சகோதர சகோதரிகளே. ஏனெனில் சிம்மராசிக்கு சதுர்த்தசி திதி மிக பெரும் ராஜயோகம். சதுர்த்தசி திதியின் அதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் சிம்மத்திற்கு 3 கூடிய முயற்சி ஸ்தானாதிபதியாகவும் 10 கூடிய ஜீவனாதிபதியாக வருவது நிதர்சனமான உண்மை. இது ஒரு ராஜயோகம். இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் திதியிலேயே கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு அன்று ஏழாம் இடம் என்று சொல்ல கேந்திரத்து வருவது விசேஷ தனயோகம். இப்படி போன்ற நிகழ்வு இனிமேல் சிம்மத்துக்கு வருவது 46 வருடம் ஆகும் சகோதர சகோதரி. அந்த வகையில் நீங்கள் விசேஷ தனயோகம் பெற்றவர்கள். மகம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மாதம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, பூரம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திர அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரம் ஒன்றாம் பாகம் நட்ச அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, பொதுவாகவே சிம்மத்தில் உய்த்தவர்கள் பாக்கியவான்கள் லிஸ்டில் வருவார்கள். அந்த வகையில் பூர்வ புண்ணியம் பெற்ற ராமதேவர் சித்தரை அருளாசி பெற்ற ஆஞ்சநேய பெருமானை அருளாசி பெற்ற இந்த சிம்ம ராசியை பிறந்த சிங்கங்கள் இந்த அமாவாசையில் சதுர்த்த சித்தத்தில் வருவதுதான் விசேஷத்தன யோகம். ஏனெனில் இந்த சுக்கிர பகவானது இந்த திதியின் நாயகன், திதியின் அதிர்ஷ்ட தேவதை சுக்கிர பகவான் அல்லவா? அந்த சுக்கிர பகவான் திதியை கரும்பாம்பு அன்று ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கேந்திரத்தில் கும்பவெட்டில் வரும்போது சிம்மத்திற்கு இனிமேல் குதூகுல கொண்டாட்டம் 18 மாத காலங்கள் நடைபெறும். அதற்கான உதாரணம் டேனிங் வரும் 26ஆம் தேதி சித்திரை 13ஆம் தேதி ஆரம்பித்து விட்டது. ஏற்கனவே சித்திரை 1 முதல் சிம்மத்திற்கு கொண்டாட்டமும் திண்டாட்டம் நடுங்கி மிக பெரும் மெகா கொடீஸ்வர யோகம் ஆரம்பமாகிவிட்டது சூரிய பகவானை உச்ச நிகழ்ச்சினால். இப்பொழுது வரும் கரும்பாமி என்று சொல்லக்கூடிய ராகு, அதாவது சிம்மத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ஆட்சி வீட்டில் காலபுருஷனுக்கு லாப வீட்டில் வரும்பொழுது சிம்மத்திற்கு இனிமேல் லாபம்தான் பெருகும் ஒழிய உங்களுக்கு சேதாரம் இல்லை. ஏனெனில் பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோன் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவா இன்னது கேளு. தேசுபரு பட்டாடை அணிகள் சேர்ப்பெண் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த ராகு பகவான் 4 7 10 என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் ராகுவுக்கு மிக பெரும் துல்லியமான ராஜயோகமாக. ஏனெனில் ஏழாம் இடம் ராகுவுக்கு திக்பலம், பாதாள கிரகம். சனி பகவானும் ராகு பகவானும் ஏழில் தான் திக்பலம் பெறுகிறார். அது கும்ப வீடு, மிகவும் லாப வீடு அல்லவா? இந்த வீட்டில் திக்பலத்தில் ராகு பகவான் உட்கார்ந்து விசேஷ தனயோகத்தை இந்த சிம்மராசினருக்கு 18 மாத காலங்களை பவ்யமாக தர 25, 26, 27 தர ஆதாரமாய் ஆகிவிட்டார். அந்த வகையில் இவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள். இந்த காலகட்டங்கள் தான் இவர்கள் பெரும் தனத்தை எதிர்பார தனயோகத்தை, செல்வாக்கியோகத்தை, பொருளாதாரத்தில் இவர்கள் மிக பெரும் மேதைகளா, மிக பெரும் அகாச சூரராக வலம் வரப்போகின்றார்கள். நீங்கள் எந்த இடத்தில் வெக்கப்பட்டிருந்தாலும் கலங்கழித்தப்பட்டால் நீங்கள் இனிமேல் சிம்மச்சப்பனாக இந்த 18 ஆண்டுகளுக்கு பிறகும் வரும் சிம்மத்தில் கேந்திரத்தில் வரும் ராகு கேலயோகம் என்ற கோடீஸ்வர யோகத்தை வரும் மே 11க்கு படு குரு பகவானின் பார்வையினால் இந்த ஒரு வருட காலம் சிம்மத்திற்கு போட்டி போட்டுக்கொண்டு லட்சம் கோடி என்று சொல்லக்கூடிய அளவு பணங்களை கையாளும் நேரம் வரும். இந்த காலகட்டங்களில் புதிதாக வீடு வாங்க நினைக்கின்றவர்களுக்கு வீடு வாச தோற்றம் அமையக்கூடிய நேரமும் வரும். சிலர் அடுக்குமாடி ஸ்தல சொத்தை எதிர்பாராத விலையில் வாங்கி விடுவார்கள். சிலர் வெளிநாட்டில் கூட செட்டில் ஆகி அங்கில் கூட வெளிநாட்டு கரன்சிகளை அனுபவிக்க அளவு ராஜயோகத்தை USA, UK என்ற சொல்லிய தேசத்திலெல்லாம் செட்டில் ஆகக்கூடிய யோகத்தை இந்த சிம்மத்தினருக்கு ராகு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். ஏனெனில் சனி பகவான் எடுக்கும் வீரர் மீனத்தில் நீர் விடல்லவா, அந்த வெளிநாட்டு யோகத்தை தரக்கூடிய அஷ்டம சனியில் உள்ள சனி ஆதாய சனியாக, விபரீத சனியாக, வெறும் ராஜயோக சனியாக உங்களுக்கு ஏற்கனவே 15 நாட்களாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அவர் 2.5 வருட காலம் சிம்மத்திற்கு ஆதாயமாக இருக்கும் பொழுது இப்பொழுது ஒரு ராகு கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகுவும் சிம்மத்திற்கு யோகத்தை கொடுத்து மிக பெரும் தன யோகத்தை இந்த காலகட்டங்களை கொடுத்து சிம்மராசினரை அபரிதமான செல்வாக்கு யோகத்தை கொடுத்து அனைவரும் ஆச்சரியப்படும் இவர் யார் என்பதை போட்டி போட்டு பொறாமைப்படும் ஊரே வியந்து பார்க்கும் உன்னதமான ராஜயோகத்தை சிம்மராசினருக்கு ராகு பகவான் கொடுப்பது நிதர்சனமான உண்மை. இதை எவரும் தடுக்க முடியாது, இதை எவரும் மாற்ற முடியாது. ஏனெனில் கொடுத்தவனே எடுக்கிறான், எடுக்கவனே கொடுக்கிறான். அந்த வகையில் சிம்மத்திற்கு நாயகன் என்று அழைக்கப்படும் சூரிய பகவான், அந்த சூரிய பகவான் அதிதேவதை சிவபெருமான், சிவபெருமான் அனுக்கிரகப்பட்ட ராகு பகவான் உங்களுக்கு மிக பெரும் தனயோகத்தை பாதாளத்திலிருந்து பல வழிகளில் ஸ்திர சொத்துக்களை கொடுத்து மாணிக்கமாக, நீங்கள் ஒய்யாரமாக உலகத்தை சுற்றி வரும் இன்பம் படைத்தவராக, நதி நாயகனாக, உலகில் மிக பெரும் ராஜாவாக வலம் வரப்போறீங்க. இந்த ராகு கேதுனா ஒன்றரை பட காலங்களில் சிம்மராசின அரசியல் கட்சிகளில் சாதாரண தொண்டனாய் இருப்பவனுக்கு திடீரென்று ராஜயோக பதவி கிடைத்து மாவட்ட அளவில் மாநில அளவில் புகழ்பெறும் யோகம் ஏற்படும். கட்சியில் ஏற்கனவே ஒரு மந்திரியாக இருப்பவருக்கு 2 வித லாக்காக்கள் ஒதுக்கப்பட்டு மத்திய மாநில அரசுகளை அங்கீகாரம் பெற்று மிகப்பெரிய தனவேந்தராய் பெயர் போற்றும் மெகா சூரராய் வழக்குரிய ராஜயோகத்தையும் கரும்பாம்பு ராகு செய்வார். ஏனெனில் ராகுவை போல் கொடுப்பானில்லை, கேதுவை போல் கெடுப்பானில்லை என்ற விதியின்படி ராகு பகவான் 4, 7, 10 விசேஷ தனயோகம். அதுவும் கும்பவெடு ராகுக்கு மிக பெரும் ராஜயோகம். அது காலபுருஷனுக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய கும்பம் 11ஆவது வீடு அல்லவா? அந்த வீட்டில்தான் பொன்னாபரண யோகமும் மிகப்பெரிய பதவியும் செல்வாக்கு யோகமும் ஒரு மனிதனுக்கு ஒளிந்து கொண்டிருக்கிறது. அந்த ஸ்திரச்சொத்து யோகத்தை எடுக்க ராகு பகவான் அந்த இடத்தில் உட்கார்ந்து கொண்டு அந்த லாபத்தை சிம்மத்திற்கு கொடுக்க இந்த 18 மாத காலங்களில் 18 வருடத்திற்கு வந்த ராகு மிக பெரும் தனயோகத்தை கொடுத்து சிம்மத்தினை யார் என்பதை குவிக்க வைக்கப் போகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டங்கள் நீங்கள் இன்னும் யோகம் விருத்தி அடைய அவசியம் ராகுபகவானுடைய கஷேத்திரம் என்று அழைக்கப்படும் திருநாகேஸ்வரம், கும்பகோணம் அருகிலுள்ள திருநாகேஸ்வரம் சேத்திரம் ஒரு ஞாயிறு மாலை 4:30 6 மணிக்குள் ராகு கால வேளையில் ராகு பகவான் தன் இரு மனைவியருடன் சந்தோஷமாய் காட்சி தரும் அந்த கண்கொள்ளா குளிரான காட்சியை இவர்கள் பார்த்து, அந்த பாலாபிஷேகத்தை பார்த்து, கண்கொள்ளா நிகழ்ச்சியை பார்த்து, அவருக்கு அபிஷேக ஆராதனை செய்து இந்த துதியை இவர்கள் 24 முறை சொல்லிடும் பொழுது மிக பெரும் 16 விதமான செல்வ பேருக்கு இந்த சிம்மத்திற்கு கிடைப்பது உண்மை. வாறு சேர் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதமற்று பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று நீங்கள் மனதார துதித்து வைக்கும் பொழுது உங்களுக்கு ராகுவான் மிக பெரும் செல்வாக்கு யோகத்தை கொடுத்து பணம் படைத்தவரா, பெரும் புகழ் படைத்தவரா, அந்நிய மனிதருக்கு முன்பாக அயல்நாட்டு செல்வங்களை வாரி வழங்கும் ராஜயோகம் பெற்றவரா, அந்நிய மனிதருக்கு முன்பாக ஏன் அநேக மக்களுக்கு முன்பாக நீங்கள் மிக பெரும் தனவந்தரா இந்த காலகட்டங்களில் 25, 26, 27 மட்டுமில்லாமல் பல தலைமுறைக்கு சொத்து பெரு மிக பெரும் ராஜயோக பட்டியல் சிம்மராசியை வரப்போவது உண்மை, உண்மை, உண்மை.